அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையா இருப்பேன். நீங்க சொல்லுங்க அப்ப அந்த வார்த்தையை மனசார சொல்லுங்க. அவர் என்னை கொன்று போட்டாலும். அதாவது என்னன்னா, மத்தவங்க வந்து கொல்றதெல்லாம் இல்ல, அவரே என் கழுத்தை நெரிச்சு கொல்றாராம். அவர் என்னை கொன்னு போட்டாலும் நான் அவர் மேல, என்னை கொல்றவர் மேல நம்பிக்கையா இருப்பேங்கிறாரு. அப்படி யாராவது இங்க இருக்கிறீங்களா? நம்ம அப்படி இருந்திருந்தோம்னா இந்நேரத்துக்கு நம்மளுடைய வாழ்க்கை வேற மாதிரி ஆயிருக்கும். சின்ன பலவீனம் வந்தா கூட அவரை மறுதளிச்சிடுறோம். சரி, தலைக்கு மேல போற பிரச்சனையா இருக்கட்டுமே, அப்படி வந்தாலும் சின்ன பிரச்சனை வந்தாலும் அவரை மறுதளிக்கிறோம், பெரிய பிரச்சனை வந்தாலும் அவரை மறுதளிக்கிறோம். இதுல எங்க நான் அவர் என்னை கொன்னு போட்டாலும் நான் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன்னு சொல்ல போறேன். ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவர்களா இருக்கிற நாம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம எந்த நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் நிதானித்து பார்க்கணும். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். துதிக்க வைப்பாரே, அலங்கரிப்பாரே, இடிந்து போனதெல்லாம் உயிர்த்தெழும்ப செய்வார். எதையோ பறி கொடுத்த மாதிரி உட்கார்ந்துருக்கிறீங்க. துதிக்க வைப்பாரே, அலங்கரிப்பாரே, இடிந்து போனதெல்லாம் உயிர்த்தெழும்ப. இந்த மாதம் உயிர்த்து எழும்போம். இந்த மாதம் உயிரோட எழும்புவீங்க. எத்தனை பேர் சொல்லு, இந்த மாதம் உயிரோட எழும்புவோம். எழும்புவோமா மாட்டோமா? எழும்புவோமா மாட்டோமா?
ஆமென்.
நம்ம எழும்பணும், அதுதான் ரொம்ப முக்கியம். எழும்பலன்னா பிரச்சனை. சாத்தான் பையன் வந்து என்னை என்ன பண்ணிட்டு இருக்கிறான், என்னை போட்டு தள்ளிக்கிட்டே கிடக்குறான், என்னை நசுக்கிட்டே கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. எந்திரிச்சிடணும். என்ன பண்ணிடணும்? எந்திரிச்சிடணும். என்ன நடந்தாலும் பாத்துருவோம் அப்படின்னு எந்திரிச்சு நடந்துடணும். ஆமேன்னு சொல்லுங்க. இந்த மாசம் என்ன மாசம்? மார்ச். மார்ச் என்ன அந்த மாதம்? மார்ச் மாசம் அப்படிங்கிறீங்களா? என்னம்மா, எல்லாம் மாறி போகிற ஒரு மாதம். அப்படியே ஆகட்டும். நீங்க எப்படி விசுவாசிக்கிறீங்களோ அது அப்படியே ஆக கடவுது. மார்ச் பாஸ் மார்ச் சொல்றாங்கல்ல, அணிவகுக்கிற ஒரு மாதம். உங்களுக்கான எல்லாவற்றையும் கர்த்தர், நீங்க அவரை விசுவாசிக்கிறீங்கன்னா உங்களுக்கான காரியம் அணிவகுத்து வருகிற ஒரு மாதமா. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, எல்லா அதிகாரமும் என் கையில இருக்குது. இந்த மாதம் நீங்க மார்ச் பண்ண போறீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நடக்க போறீங்க. உங்களுக்கான காரியத்தை கர்த்தர் நடந்து வர வைக்க போகிறார். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, நீ என்ன நம்புறீங்களோ, நீங்க என்ன நம்புறீங்களோ, இந்த மாசம் ஒண்ணு தவறாம நடக்க வைப்பார். ஒண்ணு தவறாம நடக்காதுன்னு சொல்லப்பட்ட எல்லாவற்றையும் கர்த்தர் நடக்க வைப்பார்.